அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஐந்தாம் பாவம், அதை பற்றி பார்க்கலாம். ஐந்தாம் பாவங்கிறது குலதெய்வம், காதல், பூர்வ புண்ணியம், இந்த விஷயங்களை குறிக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தால் தான் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் ஜாதகருடைய முன்னோர்கள் நல்ல முறையில் வாழ்ந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். பூர்வ புண்ணியம் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் தந்தையுடைய நிலையும் சரியாக சொல்ல முடியாது, முன்னோர்கள் நிலையும் சரியாக இருக்காது என்று பொருள். ஐந்தாம் பாவம் வலுவாக இருந்து ஐந்தாம் பாவத்தோடு லக்னாதிபதி தொடர்பு ஏற்பட்டால் அந்த ஜாதகருக்கு நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன கிடைக்குமோ அந்த விஷயங்கள் தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். அப்போ பூர்வ புண்ணியம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தால் அந்த ஜாதகருடைய குலதெய்வ வழிபாடு நல்லாயிருக்கும். லக்னாதிபதிக்கும் ஐந்தாம் அதிபதிக்கும் தொடர்பு உண்டால் ஜாதகருக்கு குலதெய்வ அருள் கண்டிப்பாக உண்டு என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.